அதான் வண்டி இப்போ வண்டிக்கு சார், வண்டிக்கு நீங்க வந்து இப்போ லோன் கொடுத்துருக்கீங்க பத்தாயிரம், எப்படி கட்டுவாங்க? எப்படி சார் கட்டுவாங்க? பத்தாயிரம் நீங்க கொடுத்துருக்கீங்க, எப்படி கட்டுறது அதை சொல்லுங்க முதல்ல. ஆ, வண்டி நகராட்சி இதுல அத, ஆ, வண்டி லோன் லோன்ல கொடுத்துருக்கீங்க, அந்த லோன் எப்படி கட்டுறது? பணம் எப்படி கட்டுறது? நாங்க எப்படி நீங்க தூக்கு தூக்குறீங்க? எதை வச்சு தூக்குறீங்க?
எல்லாம் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களா? ஆ, கோடீஸ்வரன் வந்து கேட்டா உடனே வாங்க மேடையில உட்காந்துக்கலாம், வாங்க டேபிள்ல உட்காந்து பேசலாங்க. எங்களை விட்டா எச்சு இது மாதிரி இருக்கா?
perambalur நகராட்சிக்கு உட்பட்ட தினசரி மார்க்கெட் பகுதியில் நகராட்சியினர் ஆக்கிரமிப்புகளை அகற்றிய போது சாலையோர வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. perambalur நகராட்சிக்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையம் அருகே இயங்கி வரும் தினசரி மார்க்கெட் பகுதியில் நகராட்சி சார்பில் பொது பாதையினை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருக்கும் கடைகளின் பொருட்கள், கம்பங்கள், பெயர் பலகைகளை காவல்துறையினர் உதவியுடன் நகராட்சி ஆணையர் ராமர் தனது அலுவலர்களுடன் ஆக்கிரமிப்புகளில் ஈடுபட்டார். அப்போது அங்கு சாலையோரத்தில் காய்கறி மற்றும் பழங்களை விற்பனை செய்யும் சாலையோர வியாபாரிகள் தங்கள் தள்ளு வண்டிகளை அகற்றக்கூடாது, தினசரி வரும் வருமானத்தை கொண்டு தினசரி கடன்கள் அடைத்து வருகிறோம், இதை வைத்துத்தான் பிழைக்கிறோம், தள்ளு வண்டியை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து ஆக்கிரமிப்பிற்காக வந்த நகராட்சி வாகனங்களுக்கு முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் காவல் உதவியாளர் பார்த்திபன் மற்றும் நகராட்சி ஆணையர் பணியாளர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கோடீஸ்வரன் வந்து கேட்டா உடனே வாங்க மேடையில உட்காந்துக்கலாம், வாங்க டேபிள்ல உட்காந்து பேசலாங்க. எங்களை விட்டா எச்சு இது மாதிரி இருக்கா? ஆ, எங்கிட்ட பேசுங்க சார். இல்ல சார், அதுக்குன்னு சொல்லிட்டுனா பத்து நாள் நான் வீட்டுல உட்காந்து இன்னைக்கு வந்து எடுக்கிறது என்ன காரணம்? அதை போய் சொல்லுங்க. ஆக்கிரமிப்பு என்னைக்கு கொடுத்தாங்க?
ஏய், நான் அதை எடுக்க சொல்லுடா, இதை எடுத்து உனக்கு வேணாமா? எல்லாம் டோட்டலா மார்க்கெட்ல எங்க perambalurல எங்க நகராட்சி கடை இருக்கோ அத்தனை கடையும் நீங்க எடுத்தாகணும். அதான் வண்டி இப்ப வண்டிக்கு சார், வண்டிக்கு நீங்க வந்து இப்ப லோன் கொடுத்துருக்கீங்க பத்தாயிரம், எப்படி கட்டுவாங்க? எப்படி சார் கட்டுவாங்க? லோன் பத்தாயிரம் நீங்க கொடுத்துருக்கீங்க, எப்படி கட்டுறது அதை சொல்லுங்க முதல்ல. ஆ, வண்டி நகராட்சி இதுல அத, ஆ, வண்டி லோன் லோன்ல கொடுத்துருக்கீங்க, அந்த லோன் எப்படி கட்டுறது? பணம் எப்படி கட்டுறது? நாங்க எப்படி நீங்க தூக்கு தூக்குறீங்க? எதை வச்சு தூக்குறீங்க?